குரு அவயோகராக இருந்தால் ரொம்ப பிரச்சனைங்க. தன்னுடைய நினப்பு, தன்னுடைய ஞானம், ஒரு ஆள் உபதேசம் பண்ணால இல்லை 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 இல்லை, நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, ஒரு உபதேசம் சொல்லி பண்ணிகிட்டே இருக்கும்போது இல்லை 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 அது கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களே, நீங்கள் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குரு அவயோகியாக இருப்பாங்க ஜாதகர். ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். நான் பார்க்குற எல்லாருமே ரொம்ப யோகமாக இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த சோகம், எனக்கு யோகமே இல்லையா, நான் ரொம்ப அவயோகமான ஆள் அப்படின்ற மாதிரியான கவலை நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த கவலை இருக்குங்க. நான் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இந்த யோகமாக இருந்தாலும் சரி அவயோகமாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு மனித ஜனனத்தில் பிறப்பில் எல்லாருக்குமே இருக்குங்க. இதைத்தான் வந்து ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா யோகி அவயோகி அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த யோகி அப்படின்னும் போது ஒரு கிரகம் யோகியாகவும் ஒரு கிரகம் அவயோகியாகவும் எல்லாருக்குமே இந்த பிறப்பில் உண்டு. இந்த யோகி அவயோகி ஜாதகத்தில் எப்படிங்க பிரிக்கிறாங்க? ஏன்னா வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து எனக்கு இந்த யோகியை பற்றிலாம் தெரிய வேணாங்க, எனக்கு இந்த அவயோகை பற்றிலாம் தெரிய வேணாங்க, எனக்கு ஏன் கஷ்டம், நான் எப்படி வெளியே வரணும், அது மட்டும் எனக்கு பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படி சொல்கிற ஆளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் அவயோகியின் தசாபுக்தி அந்தரம் பிரத்யந்தரமாகவோ இல்லை. இதில் இன்னொரு விஷயம் சூக்ஷமம் பார்த்துங்க, நல்லா கேளுங்க, கடைசி வரைக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படின்னு வரும். ஏன்னா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி போயிட்டு மறுபடியும் எனக்கு கஷ்டம் கஷ்டம்னா எப்படிங்க கஷ்டம் தீரும்? ஏன்னா யோகியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், அவயோகியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். கஷ்டம்னும் போது அவயோகிக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நமக்கு பரிகாரம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு பரிகாரம் வேணும் இல்லை, நன்மையான ஒரு விஷயம் தெரியணும் இல்லையா? அதுதான் யோகி அப்படிங்கிற கிரகத்தின் தசாபுக்தி அந்தரமோ அல்லது யோகி நட்சத்திரம்னு ஒன்று இருக்குங்க. எப்படி அவயோகி நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும், அதே மாதிரி யோகி நட்சத்திரம் அப்படின்றதுக்கும் ஒரு நட்சத்திரம் உண்டு. ஒரு அவயோகி நட்சத்திரத்தில் நின்று தசாபுக்தியை நடக்கும் காலங்களோ, ஒரு கிரகம் நின்று தசாபுக்தி நடத்தும் காலங்களிலும் பிரச்சனையை ஜாதகர் சந்திப்பார். அதே மாதிரி திடீர்னு சாதாரணமாக இருந்தாங்க அந்த பையன், அவர் மெக்கானிக் ஷீட் வச்சுருந்தாருங்க, இன்றைக்கி பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆள் ஆகிட்டாருங்க. சாதாரணமாக ஒரு என்கிட்ட தாங்க வேலை செஞ்சான், இன்றைக்கி பார்த்தோன்னா மிகப்பெரிய முதலாளி ஆகிட்டாங்க. சாதாரணமாக இங்கே தாங்க ஒரு பையன் வந்து கூலி வேலை செஞ்சுருந்தாங்க, அவன் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யோகியின் கிரகத்துலேயோ இல்லை யோகியின் கிரகத்தின் தசாபுக்தி அந்த ஷார்ட் டைமில் எப்படிங்கிற நேரத்தில் தூக்கிட்டு போயிட்டாங்க. சரிங்க, தசாபுக்தி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போது அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு பதில் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கனாலே இந்த யோகியின் நட்சத்திரங்களையும் யோகியின் கிரகத்தையும் எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிற சூக்ஷ்மத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கை முன்னேறலைங்க.
சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா மொத்தம் யோகி நாம யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம யோகம் அப்படின்னாலே 27 நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரியே 27 நாம யோகங்கள் உள்ளன. தசாபுக்தி அந்தரம் சூக்ஷமம்னு ஒரு பக்கம் அது பாட்டு வேலை செய்யும். ஒரு ஜாதகர் ஜனன நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி எந்த நாம யோகத்தில் பிறந்தார் அப்படிங்கிறதும் உண்டு. ஒரு ஒரு நாம யோகத்திற்கும் ஒரு கிரகம், அதாவது ஒரு நட்சத்திரம் யோகி நட்சத்திரமாகவும் ஒரு நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவும் வேலை செய்யும். அவயோகி நட்சத்திரத்தின் கிரகமே அதிபதியே அவயோக கிரகமாகவும், யோகி நட்சத்திரத்தின் அதிபதியே யோக கிரகமாகவும் அந்த தசாபுக்தி காலத்தில் நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர்கள். சரிங்களா? இது நல்லா புரிஞ்சுக்கிறங்க. கண்டிப்பாக வீடியோ முழுசாக பாருங்கள். இதுக்கு மேலே தான் உங்களுக்கு உண்டான ஒரு ஒரு விஷயமா வரப்போகுது. இந்த 27 நாம யோகங்கள் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு நாம யோகத்திற்கும் எந்த கிரகம் யோகி எந்த கிரகம் அவயோகின்னு நான் சொல்ல போகிறேன். எந்த மாதிரியான சிறு பரிகாரங்களை செய்து நம்ம ஒரு நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு அனுபவிக்க போகிறோம் அப்படின்றதும் ஒரு ஒரு வீடியோவை தனித்தனியாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுறேன். சரிங்களா? சௌபாக்கியம் நாம யோகம். இந்த சௌபாக்கியம் நாம யோகத்தில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு யோகியாக யோக நட்சத்திரமாக பூரம் நட்சத்திரமும் அவயோக நட்சத்திரமாக பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் நட்சத்திரமாக வந்து மாட்டிக்கொள்ளும். ரொம்ப பிரச்சனைங்க இது. எப்பவுமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சந்திரன் ஒரு ஜாதகருக்கு அவயோகராக வரக்கூடாது. அப்போ மனமே அவயோகமாக அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க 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 நினச்சி நினச்சி தன் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணும் சந்திரன் அவயோகம் இருந்தால். இதே குரு அவயோகராக இருந்தால் ரொம்ப பிரச்சனைங்க. தன்னுடைய நினப்பு, தன்னுடைய ஞானம். ஒரு ஆள் உபதேசம் பண்ணால இல்லை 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 இல்லை, நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, ஒரு உபதேசம் சொல்லி பண்ணிகிட்டே இருக்கும்போது இல்லை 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 அது கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களே, நீங்கள் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குரு அவயோகியாக இருப்பாங்க ஜாதகர். அப்போது தெரியும், பிறந்துட்டோம் நம்ம குரு அவயோகியாக வாங்கிட்டு பிறந்துட்டோம், என்னங்க பண்ண முடியும்? போய் குருவை வந்து அவயோகியாக இருக்கிறவர் போய் மாற்றிட முடியுமா என்ன? பிறந்துட்டோம்ல, ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அப்போது அவயோகமாக அவயோகியாக குரு வந்தால் கம்முன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, குருவாக பேசுன்னு சொல்லுங்க, குருவாக கேளுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்க்க இருக்கவங்க சொல்கிறத முதல்ல காதில் வாங்குங்க, சரியா தப்பான்னு அப்புறமா யோசிக்கலாம், முதல்ல கேளுங்க. எடுத்த உடனே வர ஒரு நல்ல விஷயத்த நிறுத்தாதவர்கள் நீங்கள் நிறுத்துவீர்கள். இந்த நாமகத்தில் பிறந்த நீங்கள் நிறுத்துவீர்கள். அதனால் குரு சொல்கிறத கேளுங்க. குரு உபதேசத்தை கேட்டுக்கிட்டு செய்யலாம் வேணான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய கடைசி ஒரு நல்ல விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ண போகிறது நீங்கள் தான், வேறு யாரும் கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, அவங்க நல்ல 1000 விஷயம் கேட்பாங்க.
ஒரு லட்சம் விஷயம் கேட்பாங்க. யூடியூப்பை பார்க்கலாம், இல்லை டிவியை பார்க்கலாம், சினிமாவை பார்க்கலாம். 1000 ஃப்ரெண்ட்ஸ் 1000 குரு வந்து அட்வைஸ் பண்ணாலும் கடைசியாக முடிவு எடுக்கும் உரிமை அந்தந்த நபருக்கு அந்தந்த ஜாதகருக்கு தான் உண்டு இல்லைங்களா? அப்போது முதல்ல கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா முடிவெடுங்க. ஆனால் நீங்கள் கேட்க மாட்டீங்கல்ல, கேளுங்க, தெரிஞ்சுக்கிறங்க முதல்ல. அதே மாதிரி யோகராக யார் வருவா? பூரம் நட்சத்திரம் போது சுக்கிரனே யோகராக வருவார். அப்போ சுக்கிரன்னா யாருங்க? சுக்கிரன்னா மனைவி, சுக்கிரன்னா யார்? குழந்தைகள், பெண் குழந்தைகள். கரெக்டுங்களா? சுக்கிரன் போது மகாலட்சுமி அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போ மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. பூரம் நட்சத்திரம் அப்படின்னால யார் சொல்லலாம்? மதுரை மீனாட்சி அப்படின்னு சொல்லலாமா? பூர நட்சத்திரத்தின் போது மதுரை மீனாட்சி அம்மனை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கிறங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் மிக உன்னதமான நிலைக்கு வருவீர்கள். இதில் கொஞ்சம் குறிப்பாக இந்த நம்மளுடைய ஆப்பை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கிறேங்க. எப்பப்பெல்லாம் குரு தசா புக்தி அந்தரம் பிரத்தியந்தரம் வருதோ, பிரச்சனையான காலம் முன்கூட்டியே புரிஞ்சுக்கிட்டு பிரச்சனையான காலம் நமக்கு வரப்போகின்றது, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறோம் நம்ம வண்டியை, நம்ம அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி உஷாராய்க்கிறேங்க. அதே நேரத்தில் நான் மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு, ஜென்ம லக்னம் அப்படின்றது தான் நீங்கள் ஜென்ம லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு குருவே அவயோகியாக வருவதால் ஜென்ம லக்னத்திலிருந்து குருவின் வீடான தனுசு வீடும் குருவின் வீடான மீன வீடும் பிரச்சனைகளை ஜாதகருக்கு கொடுக்கும். அதே மாதிரி பாருங்கள், சுக்கிரன் யோகியாக வருவதால் சுக்கிரனுடைய வீடு என்னது? ரிஷப வீடும் துலாம் வீடும் யோகமான யோகத்தை கொடுக்க கொடுக்க ஒரு கடமைப்பட்ட வீடுகளாக ஜாதகருக்கு வரும். அப்போது எது யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி வாழ்க்கையை நடத்தினாலே நம்மளுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாங்க. சரிங்களா? இது உறவு முறையிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சுக்கிரன் அப்படின்னும் போது மனைவி யோகி உங்களுக்கு, சுக்கிரன் போது பெண் குழந்தைகள் யோகி உங்களுக்கு, குரு அப்படின்னும் போது யார்? குரு அப்படின்ற விஷயத்தில் நான் அட்வைஸ் பண்ணுறேன்னு வரவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே நின்றுங்க, மாட்டிக்கிடுவீங்க. சரிங்களா? நல்லது நண்பர்களே. பார்த்தீங்களா நண்பர்களே, நீங்கள் பார்த்த இந்த நாம யோகத்திற்கு உண்டான ஒரு நன்மை தீமை, அதாவது யோக நட்சத்திரம் அவயோக நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான யோகி கிரகம் அவயோகி கிரகங்களுக்கு உண்டான விஷயத்தையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதை நம்ம ரெகுலராக நம்மளுடைய வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு இப்போது ஜோதிடர்களை போய் பார்த்துட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று, நாமளே ஜோதிடர் அடுத்தவங்களுக்கு பார்க்குறோமோ இல்லையாங்க, நம்ம வாழ்க்கையை நாமளே வந்து எந்த நேரம் நல்லது கெட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? முடிந்த போது, நேரம் இருக்கும்போது, பொருளாதார வசதியும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி இதில் வந்து வந்து நம்ம காலையில் வந்து வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம் ரெகுலராக. நிறைய வகுப்பு பேசிக், அட்வான்ஸ், மாஸ்டர் கிளாஸ்னு எடுத்துகிட்ருக்கோம். இது இல்லாமல் மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து 2 மணி நேரம் நவதாரா வகுப்பு அப்படின்ற மாதிரியும் எடுத்துருக்கோம். ஏதாவது தினப்பலன் அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள். நான் ஏன் பிறந்தேன்னு ஒரு கேள்வி இருக்கலாம். இதுக்கு உண்டான பதில் நீங்கள் 2 மணி நேரத்துலேயே ரொம்ப கம்மியான காசுலேயும் ப்ளஸ் ஒரு சப்ஸ்கிரிப்ஷனையும் சேர்த்து நம்ம இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? பட் கிளாஸுக்கு ஃபீஸ் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? இது வாய்ப்பு வசதிகள் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக சேருங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிக்கிட்டு ஜோதிட அறிவை, நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிட அறிவை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும், அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு, எனக்கு இறையருளால் ஒரு குரு அருளால் கிடைத்த ஒரு பொக்கிஷத்தை, ஒரு ஞானத்தை உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொடுத்துறேன். சரிங்களா நண்பர்களே? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.